ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஒரு குட்டியாக minivlog பார்க்கலாம். இட்லிக்கு வந்து அரிசி ஊற வச்சுருந்ததால் அதை அரைச்சிக்கிட்டே அப்படியே சைட் பை சைடாக வந்து சுண்டல் வந்து ஊற வச்சுருந்தேன். சுண்டல் செய்கிறதுக்காக அதை வந்து நான் வந்து வேக போட்டுட்டேன். வேக போட்டுட்டு சாம்பாரும் வந்து சூடு பண்ணிட்டேன். நைட்டு டின்னருக்கு வந்து சப்பாத்தி போட்டு சாம்பார் சுட்டுக்கலான்ட்டு. இது வந்து மார்னிங் செஞ்ச சாம்பார். சுண்டலுக்கும் வெங்காய தக்காளி வந்து அரிஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டோன்னா சீக்கிரம் வந்து செஞ்சிடலான்னு சைட் பை சைடாக அதுவும் வந்து அரிஞ்சிட்டேன். மாவு வந்து நல்லா வந்து மசிஞ்சிட்டு இப்போ உப்பு போட்டு கரைச்சி வந்து ஓரமாக எடுத்து வச்சுட்டு நான் வந்து சுண்டல் செய்ய வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சுண்டல் செய்ய வந்து அடுப்பில் வந்து வானல் வந்து போட்டுட்டு ஒரு ரெண்டு குழிக்கரண்டி எல்லாம் ரெண்டு கரண்டி அளவுக்கு ஸ்பூன்னா ஒரு நாலு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு வந்து பேஸ்ட்டாக வந்து அரைச்சி வந்து சேர்த்துட்டு நல்லா பச்சை பாறை புள்ள அளவுக்கு நல்லா கிண்டிட்டு ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு த தண்ணி வந்து சேர்த்துப்போம். சேர்த்துட்டு குழம்பு மிளகாய் தூள், தனி மிளகாய் தூள், கரம் மசாலா, மஞ்சள் தூள், கொஞ்சோண்டு உப்பு, ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இது செஞ்சிட்டு இருக்கும் போதே பசங்க ஏதோ கிஃப்ட்டுன்னு சொல்லிட்டு செஞ்சுட்டு வந்து நீட்டினாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா அழகாக வந்து நாலு பேர் இருக்கிற மாதிரி வரைஞ்சிட்டு மேலே ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு போட்டு வந்து பாப்பா கொடுத்தா பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பாப்பா வந்து நல்லா வந்து டிராயிங் வந்து வரைவா. அப்படியே வந்து வெங்காயம், தக்காளி, மசாலாவோட பச்சை வாடெல்லாம் வந்து போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வேக வச்சுருக்க வெள்ளைக்கடலையை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். நான் லைட்டாக வந்து மற்ற வச்சு லைட்டாக மசிச்சு விட்ருக்கேன், ஒன்று ரெண்டுமா. நீங்கள் வேணால் குக்கரில் கூட ஒரு நாலு விசில் வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ ரெண்டு கொதி வந்தோன்னா சூப்பராக சுண்டல் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஒரு பிளேட்டில் வந்து கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக வெங்காயம் தூவி கார்ன் சிப்ஸ் போட்டால் சூப்பரான டேஸ்ட்டில் சுண்டல் வந்து ரெடி ஆகிட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you, bye.